Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேதி வந்து மார்ச் மூணு. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு பூண்டோட ரேட்டு காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து நாட்டு பூண்டு என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து நாட்டு பூண்டு வந்து இன்றைக்கி வந்து கிலோ எவ்வளோ ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க உங்கள் ஊரில் அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.